சில சகோதரர்கள் ஆயத்துல் குர்சியுடைய அந்த ஆச்சரியமான பலன்களை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த ஆயத்துல் குர்சியை ஓதினால் எப்படியாப்பட்ட ஆச்சரியமான பலன்கள் கிடைக்கும், அதுவும் தொழுகைக்கு பிறகு ஓதினால் எப்படியாப்பட்ட சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ற பல விடயங்களை நாங்கள் பார்ப்போம். இந்த சிறப்புகளை பார்த்ததற்கு பிறகு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்து குர்சியை ஓதுவதை விட மாட்டீர்கள். அப்படியாப்பட்ட ஆச்சரியமான சிறப்புகள் இருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு பலவிதமான லேசான அமல்களை தந்து சிறப்பித்திருக்கிறான். அந்த அமல்களை ஓதுவதினால் ஆச்சரியமான பலன்களை, நாங்கள் எதிர்பார்க்காத நினைத்து பார்க்காத பலவிதமான பலன்களை அல்லாஹ் தருகிறான். அந்த அடிப்படையில் தான் குர்ஆனில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சூரா தான் சூரா பக்ரா, குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம். இந்த சூரா பக்ராவிலே இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆயத்து இருக்கிறது. அந்த ஆயத்துக்குத்தான் ஆயத்துல் குர்சி என்று சொல்லப்படும். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த ஆயத், இதற்கு ஆயத்துல் குர்சி என்று சொல்லப்படும். இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவதினால் ஆச்சரியமான பலன்களை அல்லாஹ் நமக்கு தருகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அருமையானவர்களே, அல்லாமா இப்னு தரீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய ஃபதாயிலுல் குர்ஆன் என்ற கிதாபில் கொண்டு வராங்க. இந்த ரிவாயத்தை அல்லாமா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீரான துர்ருல் மன்சூர்ல இரண்டாவது பாகத்தில் பதினோராவது பக்கத்திலேயும் இதை பதிவு செய்திருக்கிறார்கள். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரிவாயத் செய்கிறாங்க, ஒரு மனிதர் அவருடைய சகோதரர் மரணித்து விட்டார். இந்த மனிதர் அவருடைய சகோதரர் மரணித்ததற்கு பிறகு அவரை கனவிலே காணுகிறார். இந்த மனிதர் அந்த கனவிலே இருந்த மனிதரை பார்த்து, ஐயுல் அமாலி தஜிது அஃதல், எந்த அமலை நீங்கள் சிறந்ததாக பெற்றுக்கொண்டீர்கள், உலகத்திலே நீங்கள் அமல் செய்திருந்தீர்கள், அந்த அமல்களில் எந்த அமலை நீங்கள் சிறந்ததாக பெற்றுக்கொண்டீர்கள் என்று அவரிடத்திலே கேட்க, அந்த மரணித்த சகோதரர் கனவிலே இவரை பார்த்து சொல்கிறார், அல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவதைத்தான் நான் எனது சிறந்த அமலாக இந்த இடத்திலே பெற்றுக்கொண்டேன், அதற்குத்தான் அல்லாஹ் அதிகமான கூலியை எனக்கு தந்தான் என்று கூறினார். பிறகு குர்ஆனிலே எந்த வசனம் என்று கேட்டதும் அதற்கு ஆயத்துல் குர்சி என்பதாக அவர் பதிலளித்தார். ஆயத்துல் குர்சியை அதிகமாக ஓதியதின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை பொருந்திக் கொண்டான், அதிகமான கூலியை கொடுத்தான் என்று அவர் கூறினார். இதே போல இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய முஸ்னத்ல பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த ரிவாயத்தையும் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய துர்ருல் மன்சூர் என்ற தஃப்சீர்ல இரண்டாவது பாகத்தில் ஐந்தாவது பக்கத்திலே கொண்டு வராங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, ஒரு மனிதரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் திருமணம் முடித்து விட்டீர்களா என்று கேட்டதும், யா ரசூலல்லாஹ், திருமணம் முடிக்கும் அளவுக்கு என்னிடத்திலே வசதி கிடையாது என்று அவர் கூறினார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவலைஸ மஅக குல் ஹுவல்லாஹு அஹத்.
உங்களுக்கு குல் ஹுவல்லாஹ் சூரா பாடமா என்று கேட்டார்கள். ஆம் என்று அவர் கூற குர்ஆனிலே மூன்று ஒரு பகுதிக்கு சமம் என்று கூறினார்கள். பிறகு உங்களுக்கு குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூரா மனனமா என்று கேட்டதும் ஆம் என்று சொன்னார். ருபுல் குர்ஆன், குர்ஆனுடைய நான்கில் ஒரு பகுதிக்கு இந்த சூரா சமமானது என்று கூறினார்கள். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவலைஸ மஅக இதா ஜுல்சிலத்தில் அர்த் இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா என்ற சூரா உங்களுக்கு மனனம் இருக்கிறதா என்று கேட்டதும் ஆம் என்று சொன்னார். இதுவும் குர்ஆனிலே நான்கில் ஒரு பகுதி என்று சொன்னார்கள். கடைசியாக அவலைஸ மஅக ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சி உங்களுக்கு மனனம் இல்லையா என்று கேட்டதும் எனக்கு மனனம் யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபி சொன்னதும் இதுவும் ருபுல் குர்ஆன், குர்ஆனுடைய நான்கில் ஒரு பகுதிக்கு சமம், எனவே நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள். இந்த ஹதீஸை பார்க்கும் பொழுது ஆயத்துல் குர்சி என்பது குர்ஆனுடைய நான்கில் ஒரு பகுதிக்கு சமம். நான்கு தடவை இந்த ஆயத்துல் குர்சியை ஓதினால் முழு குர்ஆன் ஓதிய நன்மையை அல்லாஹ் அருள்கிறான். அருமையானவர்களே, இதே போல இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஸ்தத்ரக்கிலும் இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷுஅபில் ஈமானிலும் ஒரு ஆச்சரியமான ரிவாயத்தை பதிவு செய்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரா பக்ராவிலே குர்ஆனுடைய ஆயத்துகளின் தலைமை வாய்ந்த ஒரு ஆயத்து இருக்கிறது. லா துக்ரஉ ஃபீஹி பைத்துன் வ ஃபீஹி ஷைத்தானுன், எந்த வீட்டிலே ஷைத்தான் இருக்கும் பொழுது இந்த ஆயத் ஓதப்படுமோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டோடி விடுகிறான். அதுதான் ஆயத்துல் குர்சி என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வீட்டிலே இந்த ஆயத்துல் குர்சியை தொடர்ந்து ஓதும் பொழுது அல்லாஹ் அந்த வீட்டை செழிப்பாக ஆக்கிறான். அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய பலாய் முசீபத்துகள் சோதனைகள் எல்லாம் நீங்கி அந்த வீடு செழிப்பாக மாறிவிடுகிறது. கண்ணியமானவர்களே, இதே போலத்தான் அமலுல் யோமி வல்லைலா என்ற கிதாபில் ஒரு ரிவாயத் பதியப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரஅ ஆயத்துல் குர்சி வ ஹவாத்திம சூரத்தில் பக்ரா இந்தல் கர்பி, சிரமம் கஷ்டத்துடைய சந்தர்ப்பத்தில் யார் ஆயத்துல் குர்சியையும் பக்ராவுடைய கடைசி ஆயத்துகளையும் ஓதுகிறாரோ ஆனஹுல்லா, அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவருடைய கஷ்டம் சிரமம் எல்லாம் நீங்கி செழிப்பு ஏற்படும் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போல இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய துர்ருல் மன்சூர் என்ற தஃப்சீர்ல இரண்டாவது பாகத்தில் ஆறாவது பக்கம் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஆச்சரியமான ரிவாயத்தை கொண்டு வராங்க. ஒரு மனிதர் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டிலே பரக்கத் எடுபட்டு விட்டது, பரக்கத் அழிக்கப்பட்டு விட்டது, பரக்கத்தே அபிவிருத்தி என்பது என்னுடைய வீட்டிலே கிடையாது என்று முறையிட்டார். உடனே அந்த மனிதரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஐன அன்த மின் ஆயத்தில் குர்சி, ஆயத்துல் குர்சி எங்கே சென்றது, நீங்கள் ஆயத்து குர்சியை ஓதவில்லையா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியமாக கேட்டார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், மா தலைத்த அலா தஆமின் வலா இதாமின், எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்து குர்சியுடைய சிறப்பை அந்த சஹாபிக்கு விளங்கப்படுத்தினார்கள் என்று சொன்னால், உங்களுடைய வீட்டிலே சாப்பாடோ அல்லது எந்த ஒரு கறியோ இல்லாத சமயத்தில் அந்த சாப்பாடு வேண்டும், ஒரு கறி வேண்டும் என்ற நியத்திலே நீங்கள் ஆயத்து குர்சியை ஓதினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்து குர்சியுடைய பரக்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த சாப்பாட்டையும் அந்த கறியிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சர்வசாதாரணமான விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் ஆயத்து குர்சி ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் தருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்து குர்சியுடைய பலனை விளங்கப்படுத்தினார்கள். சாதாரண விஷயத்தை நபி அவர்கள் உதாரணம் காட்டியது எதற்கு? சாதாரண விஷயத்துக்கே இந்த ஆயத்து குர்சி பலனளிக்கும் என்று சொன்னால் முக்கியமான விடயங்களுக்கு எப்படி பலனளிக்காமல் இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த வார்த்தையின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கப்படுத்தினார்கள். ஆகவே வீட்டிலே பரக்கத் ஏற்பட வேண்டுமா? ஆயத்துல் குர்சி தான் அதற்குரிய மெடிசின் கண்ணியமானவர்களே. இதே போல இந்த ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதினாலும் ஆச்சரியமான பலன்கள் கிடைக்கிறது. அல்லாமா நசாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அமலுல் யௌமி வல்லைலா என்ற கிதாபுல நூறாவது ஹதீஸாக இந்த ரிவாயத்தை கொண்டு வராங்க. அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரா ஆயத்துல் குர்சி ஃபீ துப்ரி குல்லி ஸலவாத்தின் மக்தூபத்தின், யார் ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஓதி வருகிறாரோ, லம் யம்னஉஹு மின் துஹூலில் ஜன்னத்தி இல்லா ஐயமூத, அவர் சுவர்க்கத்திற்கு நுழைவதற்கு மரணம் மட்டும் தான் தடையாக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதி வந்தால் அல்லாஹ் அவருக்கு சுவர்க்கத்தை வாக்களிக்கிறான். இதே போல தபரானி மஜ்முஉ ஜவாயித்ல வரக்கூடிய ரிவாயத், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கரா ஆயத்துல் குர்சி ஃபீ துபுரி ஸலவாத்தின் மக்தூபா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் யார் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதி வருகிறாரோ, கான ஃபீ திம்மத்தில்லாஹி இலா ஸலாத்தில் உஹ்ரா, அடுத்த தொழுகை வரை இவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு இந்த ஆயத்துல் குர்சி ஓதினால் அசருடைய தொழுகை, அடுத்த தொழுகையான அசருடைய தொழுகை வரை இவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார், இவருக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாது என்பதைத்தான் இந்த ஹதீஸின் மூலமாக சொன்னார்கள். அசருக்கு பிறகு ஓதினால் மக்ரிப் வரை, மக்ரிபுக்கு பிறகு ஓதினால் இஷா வரை, இஷாவுக்கு பிறகு ஓதினால் மறுநாள் சுபஹ் வரை, சுபஹுக்கு பிறகு ஓதினால் லுஹர் வரை, இப்படி முழு நாளும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே இவர் இருக்கிறார். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு இந்த ஆயத்துல் குர்சியை ஓதினால் அருமையானவர்களே, சஹீஹுல் புகாரியுடைய இரண்டாயிரத்தி முன்னூத்தி பதினோராவது ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்துடைய பொருட்களை பாதுகாப்பதற்காக வேண்டி என்னை நியமித்தார்கள். நான் இரவிலே அந்த பொருட்களை பாதுகாத்திருந்த சந்தர்ப்பத்தில் ஷைத்தான் மனித ரூபத்திலே வந்து, அந்த நேரத்தில் அவன் ஷைத்தான் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு தெரியாது, ஒருவன் வந்து அந்த ஜகாத்துடைய பொருட்களை அள்ள ஆரம்பித்தான். அவனை நான் பிடித்து கொண்டேன். அவன் தன்னுடைய குடும்ப சுமையை சொன்னதும் அவனை நான் இரக்கப்பட்டு விட்டுவிட்டேன். மறுநாள் காலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த விஷயத்தை சொன்னதும் இன்று இரவும் அவன் வருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும். இன்று இவனை எப்படியாவது பிடித்து நாளை காலை நபி அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் காத்திருந்தேன். மீண்டும் அவன் வந்து பொருட்களை அள்ள ஆரம்பித்தான். அவனை பிடித்ததும் அதே குடும்ப சுமையை சொல்ல நான் இரக்கப்பட்டு விட்டு விட்டேன். மறுநாள் காலையில் நடந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொன்னதும் இன்று இரவும் அவன் வருவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொன்னதும் மூன்றாவது இரவும் நான் காத்திருந்தேன். அதே போல அவன் வந்து அள்ள ஆரம்பித்தான். உடனே அவனை பிடித்து இன்று உன்னை நான் விடமாட்டேன், நபி அவர்களிடத்தில் உன்னை நான் பிடித்து கொடுப்பேன் என்று சொன்னதும் உடனே அவன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உங்களுக்கு நான் சில வார்த்தைகளை கற்றுத் தரட்டுமா? என்னை விட்டு விடுங்கள், உங்களுக்கு நான் சில வார்த்தைகளை கற்றுத் தருகிறேன். அந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு நீங்கள் படுத்தால் உங்களுக்கு ஷைத்தானுடைய எந்த தீங்கும் ஏற்படாது. காலை வரை உங்களை பாதுகாக்க அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து ஒரு மலக்கை நியமித்து விடுகிறான் என்று சொல்லி அதுதான் ஆயத்துல் குர்சி, இந்த ஆயத்துல் குர்சியை முழுமையாக ஓதுங்கள் என்று அவன் சொல்லிவிட்டு சென்றான். மறுநாள் காலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து விடயத்தை சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவன் பொய்யனாக இருந்தாலும் அவன் சொன்ன விடயம் உண்மை என்று சொன்னார்கள். எனவே தூங்கச் செல்லும் பொழுது ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டு படுத்தால் ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். அவன் புறத்திலிருந்து ஒரு மலக்கை அல்லாஹ் எங்களுக்கு பாதுகாப்புக்கு நியமிக்கிறான். அருமையானவர்களே, சஹீஹ் முஸ்லிமுடைய ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாவது ரிவாயத், உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, உபை இப்னு கஅபே, நீங்கள் மனனமிட்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆனிலே உள்ள மிகவும் மகத்தான ஆயத்து எது என்று கேட்டார்கள். நான் அல்லாஹு வரசூலுஹு அலம், அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் நன்கறிந்தவர்கள் என்று கூறினேன். மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் மனனமிட்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆனிலே உள்ள மகத்தான ஆயத்து எது என்று கேட்டார்கள். அதற்கு நான் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் என்று தொடங்கக்கூடிய ஆயத்துல் குர்சி என்று கூறினேன். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய நெஞ்சிலே தட்டிவிட்டு, உங்களுடைய இல்ம், உங்களுடைய அறிவு உங்களை மகிழ்விக்கட்டும் என்று துஆ செய்தார்கள். இதே போல முஸ்னத் அஹ்மத்ல வருது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இன்ன லஹா லிசானன் வ ஷஃபத்தைன், இந்த ஆயத்துல் குர்சிக்கு ஒரு நாவும் இரு உதடுகளும் இருக்கிறது, இது அர்ஷுடைய கீழ்ப்புறத்திலிருந்து அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். திர்மிதியுடைய இரண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாவது ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிகுல்லி ஷைஇன் சினாமுன், ஒவ்வொரு விடயத்திற்கும் சிகரம் இருக்கிறது. இந்த குர்ஆனுடைய சிகரம் சூரத்துல் பக்கரா. இந்த சூரத்துல் பக்கராவிலே ஒரு ஆயத்து இருக்கிறது, இது தான் குர்ஆனுடைய எல்லா ஆயத்துகளுக்கும் தலைமை வாய்ந்த ஆயத்து, அதுதான் ஆயத்துல் குர்சி என்று இதனுடைய சிறப்பை விளக்கினார்கள். முஸ்னத் அஹ்மத், திர்மிதி, அபூ தாவூத், இப்னு மாஜாவுடைய ரிவாயத், அஸ்மா பின்து யஸீத் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்ற ஆயத்துல் குர்சியுடைய விடயத்திலும் அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்ற ஆல இம்ரானுடைய ஆரம்ப ஆயத்துடைய விடயத்திலும் சொன்னார்கள். இன்ன ஃபீஹிமா இஸ்முல்லாஹில் ஆதம், இந்த இரண்டு ஆயத்துகளிலே இஸ்முல் ஆதம் இருக்கிறது என்று கூறினார்கள். இஸ்முல் ஆதம் என்றால் இந்த வார்த்தைகளை கொண்டு துஆ கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். அப்படியாப்பட்ட வார்த்தைகள் தான் இந்த இரண்டு வார்த்தைகள் என்று கூறினார்கள். தஃப்சீர் இப்னு கசீர்ல முதலாவது பாகத்தில் ஐநூத்தி பதினாறாவது பக்கத்தில் ஒரு ரிவாயத் பதியப்பட்டிருக்கிறது. அபு உமாமா அல் பாஹிலி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்முல்லாஹில் ஆதம் எந்த வார்த்தைகளை கொண்டு துஆ கேட்டால் கபூல் ஆகுமோ அப்படியாப்பட்ட இஸ்முல் ஆதம் ஃபீ சலாசின் மூன்று சூறாக்களிலே இருக்கிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். மூன்று சூறாக்கள் என்பது சூரா பக்கரா, சூரா ஆல இம்ரா, சூரா தாஹா. அல்லாமா ஹிஷாம் பின் அம்மார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கரா என்று குறிப்பிட்டது பக்கராவிலே இருக்கக்கூடிய ஆயத்துல் குர்சியாகும். இதே போல ஆல இம்ரான் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டது ஆல இம்ரானுடைய ஆரம்ப ஆயத்தாகிய அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் என்ற ஆயத்தாகும். இதே போல தாஹா என்று நபி அவர்கள் குறிப்பிட்டது வானத்தில் உஜூஹுலில் ஹய்யுல் கய்யூம் என்ற ஆயத்தாகும் என்று கூறுகிறார்கள். ஆகவே இப்படியாப்பட்ட பல சிறப்புகள் இந்த ஆயத்துல் குர்சிக்கு இருக்கிறது. எனவே முடியுமானவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் சரி, தூங்கச் சென்றாலும் சரி, அங்கே இங்கே நடமாடும் பொழுதும் இந்த ஆயத்துல் குர்சி அதிகமாக ஓதுவோம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த பலன்களை எல்லாம் சொன்னார்களோ அந்த பலன்களை எல்லாம் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு தருவான். அது மட்டுமல்லாமல் வீட்டிலே இருக்கக்கூடிய பலாய் முசீபத்கள் எல்லாம் நீங்கி வீட்டிலே பரக்கத் ஏற்படும். எல்லா விதத்திலும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் அபிவிருத்தி ஏற்படுத்துவான், செழிப்பை ஏற்படுத்துவான். ஆகவே இந்த ஆயத்துல் குர்சியை தொடர்ந்து ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சிறப்புகளை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர் வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.